T twenty உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. மும்பையில் இந்திய அணிக்கு கிடைத்த வரவேற்பை என்னவென்று சொல்வது? வீரர்களுக்கு மட்டுமல்ல, ரசிகர்களுக்குமே அது மறக்க முடியாத அனுபவமாக அமைந்தது. வான்கடேவில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் ரோஹித் சர்மா, கோலி, டிராவிட், பும்ரா ஆகியோர் தங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார்கள். கோலி தன்னுடைய பேச்சில் பும்ராவின் மகத்துவத்தை குறிப்பிட்டு பேசினார். தென்னாப்பிரிக்க அணி முப்பது பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்தால் போதும் என்கிற எளிதான நிலையில் இருந்தபோது அட்டகாசமான இரு ஓவர்களை வீசி இந்திய அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையை வெல்ல முக்கிய காரணமாக இருந்தவர் பும்ரா. பும்ரா இந்திய அணியில் இருப்பது நம் கொடுப்பினை என்று பேசிய கோலியிடம் பும்ராவை இந்தியாவின் பொக்கிஷமாகவும் உலகின் எட்டாவது அதிசயமாகவும் அறிவிக்க மனு அளிக்க உள்ளேன், நீங்கள் கையெழுத்திடுவீர்களா என்கிற கேள்வியை கேட்டார் நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் கௌரவ் கபூர். இதற்கு பதிலளித்த விராட் கோலி, இப்போதே கையெழுத்திடுகிறேன், இந்தியாவுக்காக எப்போது விளையாட வேண்டும் என்பதை பும்ராவே முடிவு செய்ய வேண்டும், நீண்ட காலம் அவர் விளையாட வேண்டும் என்றார். இந்திய கிரிக்கெட்டில் ஒரு பந்து வீச்சாளரை இப்படி பாராட்டி பேசுவது நல்ல மாற்றம் என்றுதான் கருத வேண்டும்.